அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடம் மே மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மே மாதத்துல சித்திரை மாதமும் வைகாசி மாதமும் உள்ளடங்கும். மே மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மே 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 14ஆம் தேதி புதன்கிழமை, 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 19ஆம் தேதி திங்கட்கிழமை, 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 28ஆம் தேதி புதன்கிழமை ஆகிய சுபமுகூர்த்த நாட்கள் இருக்கு. இதுல மே மாதம் 4ஆம் தேதி, 9ஆம் தேதி, 11ஆம் தேதி, 28ஆம் தேதி ஆகிய 4 நாட்களும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்கள் இங்கு வட்டமிட்டு காண்பிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் வருடத்துல வரக்கூடிய தமிழ் மற்றும் ஆங்கில மாதங்களுக்கு உண்டான சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.